மார்த்தாண்டத்தில் நகைக்கடையில் திருடும் பணியாளர்களின் சிசிடிவி காட்சிகள். கன்னியாகுமரி மாவட்டம் பம்மம் பகுதியில் பிரபல நகைக்கடை செயல்பட்டு வருகிறது. இந்த நகைக்கடையில் 50க்கும் மேற்பட்ட பணியாளர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்த நகைக்கடையில் பணிபுரிந்த பணியாளர்கள் சிலர் நிர்வாகத்திற்கு தெரியாமல் நகைகளை கொஞ்சம் கொஞ்சமாக திருடி சென்றது தெரியவந்தது. இதையடுத்து நகைகள் குறித்த கணக்கு ஆய்வு மேற்கொண்ட போது நகைகள் மாயமானது தெரியவந்தது. இதுகுறித்து கடை உரிமையாளர் மார்த்தாண்டம் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் பேரில் கடையில் இருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் ஆய்வு மேற்கொண்டனர். அங்கு 12 ஆண்டு காலமாக பணிபுரிந்து வந்த அருமனை அருகே சிதறால் பகுதியைச் சேர்ந்த அனீஷ், வயது 29 என்பவர் திருடியது தெரியவந்தது. மேலும் அவருக்கு உதவியாக அந்த நகைக்கடையில் பணிபுரிந்த இரண்டு பெண் பணியாளரான பம்மம் சானல்கரை பகுதியைச் சேர்ந்த ஷாஜினி, வயது 28, மணலிவிளை செம்பக்காட்டு விளையைச் சேர்ந்த அபிஷா, வயது 25 ஆகிய இருவரும் அனீஷ்க்கு உறுதுணையாக இருந்ததும் தெரிய வந்தது. இதையடுத்து அனிஷ் மற்றும் பெண் பணியாளர்களான ஷாஜினி, அபிஷா ஆகியோரையும் கைது செய்து விசாரணை நடத்தினர். பின்னர் அவர்களிடமிருந்து 54 பவுன் தங்க நகை, 6 கிலோ வெள்ளி நகை ஆகியவற்றையும் பறிமுதல் செய்த போலீசார் மூவரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர். தற்போது அவர்கள் நகைக்கடையில் நகைகள் திருடும் காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.